பண்ருட்டி நகராட்சிக்கு வரி செலுத்தாதவர் வீடு முன்பு நகராட்சி பணியாளர்கள் தர்ணா போராட்டம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சோமேஸ்வரன் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் சத்தியமூர்த்தி. இவருக்கு பண்ருட்டி நகராட்சியில் சொந்தமான திருமண மண்டபம், வீடு உள்ளது. இவற்றிற்கு கடந்த 3 ஆண்டுகளாக நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கியை செலுத்தாமல் இழுத்தடித்து வருவதாகவும், நகராட்சி வரி வசூல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் வரி வசூல் செய்ய அவர் வீடு மற்றும் திருமண மண்டபத்திற்கு செல்லும்போது கேட்டை திறக்காமல் நாயை ஏவி கடிக்க விடுவதாகவும், அது மட்டுமில்லாமல் இது தொடர்பாக நோட்டீஸ் கொடுத்தாலும் அவர்கள் வாங்க மறுத்து விடுவதாகவும், இதனால் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சுமார் 1 கோடி ரூபாய் வரி பாக்கியை செலுத்தாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து நகராட்சி ஊழியர்கள் அவர் வீட்டு முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர் வீட்டு முன்பு நகராட்சி ஊழியர்கள் ஆக்கிரமிப்புகளை JCB எந்திரத்தின் மூலம் பள்ளங்கள் தோண்டி அகற்றிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.